கனடா வரலாற்றில் முதன்முறையாக நிலவின் மேற்பரப்பில் இறங்கவுள்ள ரோவரை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ரோவர் எதிர்கால விண்வெளி ஆராய்ச்சிக்கு முக்கிய கட்டமாக கருதப்படுகிறது. நிலவின் மேற்பரப்பில் நீர் உறைவிடம் உள்ளதா என்பதை கண்டறிவதே ரோவரின் முக்கிய பணி என கூறப்படுகிறது. இது வெற்றிகரமாக அமைந்தால் எதிர்காலத்தில் நிலாவில் மனிதர்களை நீண்டகால இருப்பை உறுதி செய்யும் வழியை திறக்கும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். இந்த ரோவர் சுமார் முப்பத்தைந்து கிலோ எடையை கொண்டதாகும். நிலவின் மேற்பரப்பில் நீர் பனிக்கட்டிகள் உள்ளனவா என கண்டறிவதற்கும் நிலவின் நிலவியல் மற்றும் சுற்றுச்சூழல் தன்மைகளை ஆய்வு செய்வதற்கும் பல்வேறு விஞ்ஞான கருவிகள் இதில் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த ரோவர் நாசா உட்பட பல சர்வதேச விண்வெளி நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றுகிறது. University of Alberta, York, Simon Fraser University போன்ற பல கல்வி நிறுவனங்களும் இதில் பங்கேற்றுள்ளன. மேலும் இரண்டாயிரத்து முப்பதுகளில் மனிதர்களின் நிலா வாழ்வை எளிதாக்க லூனா யூட்டிலிட்டி ரோவர் எனும் அடுத்த கட்ட ரோவரையும் கனடா உருவாக்க திட்டமிட்டுள்ளது. இது நிலாவில் கட்டுமான பணிகள் மற்றும் போக்குவரத்து நடவடிக்கைகளில் உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் இந்த முயற்சி உலக விண்வெளி ஆராய்ச்சியில் புதிய வளர்ச்சியேற்கையாகவும் சர்வதேச விண்வெளி கூட்டணிகளில் அதன் பங்கு மேலும் வலுப்பெறவும் வழிவகுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.